அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு வரலாறு தான் தபூக்கோடு தொடர்பான அவர்களுடைய வரலாறாக காணப்படுகிறது. ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு ரோமர்கள் மதீனாவையும் முஸ்லிம்களையும் அடியோடு அழித்து விடுவதற்காக வேண்டி ஒரு பிளான் பண்ணி பெரிய ஒரு யுத்தத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருகிறது. அதற்கு மக்காவில் இருந்த முஷ்ரிக்குகள் சப்போர்ட் பண்ணி கொண்டிருந்தார்கள். அதுபோல ஏனைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு யுத்தம் செய்து தோல்வி அடைந்த அரேபிய தீபகற்பத்தில் இருந்த எதிரிகளும் ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள் என்கிற செய்தியும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்தது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நேரத்தில் மதீனாவில் இருந்து நாம் எதிரிகளை சந்திப்பது என்பது ஆபத்தானது என்று கருதி தபூக் என்கிற இடத்திற்கு சஹாபாக்களை அழைத்து செல்வதற்கு தீர்மானித்தார்கள். ஒரு ஒரு நாட்டின் தலைவர் என்கிற வகையில் அவர்கள் ஒரு இராணுவத்தை மக்களிடமிருந்து திரட்டி அந்த இராணுவத்தை கொண்டு செல்ல ஏற்பாடு செய்கிறார்கள். சுமார் முப்பதாயிரம் சஹாபாக்கள் அந்த தபூக்கில் கலந்து கொள்வதற்காக பெயர் கொடுத்ததாக வரலாறு சொல்லுகிறது. இந்த தபூக்கிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்கிறவர்களை பற்றி சொல்லும்போது, அதாவது உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இந்த யுத்தத்திற்காக பங்களிப்பு செய்கிறவர்களை சொல்லும் போது மன்ஜஹஸ உஸ்ரதி ஃபலஹுல் ஜன்னா, இந்த கஷ்டமான நேரத்தில் செல்ல போகிற இந்த படையை யார் தயார் செய்கிறாரோ அவருக்கு சுவர்க்கம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், சஹாபாக்களுடைய உள்ளங்களிலே இருந்த சுவர்க்கத்தின் மீது உள்ள வேட்கை, அந்த ஆசை அவர்களை தூண்டி பொருளாதார ரீதியாக உடல் ரீதியாக அவர்கள் பங்களிப்பு செய்வதற்கு முன்வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் படையை தயார் செய்து தபூக்கை நோக்கி புறப்படுகிறார்கள். இந்த யுத்தத்தில் கலந்து கொள்வதற்காக பெயர் கொடுத்த சிலர் அந்த யுத்தத்தில் கலந்து கொள்ளவில்லை. அதிலே குறிப்பாக முனாஃபிக்குகளில் பலர் இந்த யுத்தத்திற்கு பெயர் கொடுத்துவிட்டு அவர்கள் கலந்து கொள்ளாமல் ஊரிலேயே மதீனாவிலேயே தங்கி இருந்து விட்டார்கள்.
ஆனால் சஹாபாக்களில் மூன்று பேர் இந்த யுத்தத்திற்கு பெயர் கொடுத்து விட்டு அதிலே கலந்து கொள்ள தவறிவிட்டார்கள். அதிலே ஹிலால் இப்னு உமையா ரதியல்லாஹு அன்ஹு, மராரத் இப்னு ரபி ரதியல்லாஹு அன்ஹு, அதே போல கஅப் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு. இதிலே கஅப் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களே தன்னுடைய வரலாற்றை, தபூக்கோடு தொடர்பான வரலாற்றை சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் படையை திரட்டி கொண்டு புறப்படுகிறார்கள். கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தயாராகவில்லை. அவர் நினைக்கிறார், ஏனென்றால் தபூக்குக்கு செல்லுகிற அந்த படையில் போதிய வாகன வசதி இருக்கவில்லை. சஹாபாக்கள் மாறி மாறித்தான் வாகனத்தில் ஏறிச் செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்தது. எனவே மெதுவாக அவர்கள் செல்லுவார்கள், நம்ம போய் அங்கே சேர்ந்து கொள்ளலாம் என்கிற எண்ணத்தில் இவர் தாமதமாகிறார். முதலாவது நாள் நாளைக்கு போவோம் என்று முடிவெடுத்து தாமதமாகிறார். அன்று போக கிடைக்கவில்லை. அடுத்த நாள் யோசிக்கிறார், நாளை போவோம் என்று. மறுநாளும் போக முடியவில்லை. இப்படி மூன்று நாட்களுக்கு பிறகு அவருடைய மனம் சொன்னது, இனி போய் நாம் இவர்களை சந்திக்க முடியாத, அவர்கள் எந்த திசையில் எப்படி போனார்களோ தெரியாது, நாம் தனியே போனால் வழி தவறி, அதாவது போகிற வழி மிஸ் பண்ணி எங்காவது போய் மாட்டிக்கொள்ள வேண்டி ஏற்படும் என்று போகாமல் இருந்து விட்டார். தபூக்கை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைந்து அங்கே மக்கள் மத்தியிலே கலந்து கொண்டிருக்கிற சஹாபாக்கள் மத்தியிலே அவர்கள் உரையாற்றுகிறார்கள். அப்போது அவர்களுடைய பார்வையில் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அகப்படவில்லை. அந்த பெரும் கூட்டத்தில் காபை தேடினார்கள். காப் எங்கே என்று கேட்டபோது ஒருவர் எழுந்து சொன்னார், அல்லாஹுடைய தூதரே, காபுக்கு உலக ஆசை பிடித்து விட்டது என்கிற கருத்தை முன்வைக்கிறார். அந்த நேரத்தில் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து அவரை கண்டிக்கிறார்கள். காப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படிப்பட்டவர் அல்ல, அவர் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிக்கக்கூடியவர், நீ சொல்லுகிற அந்த கருத்து தவறானது என்று அந்த இடத்திலே காப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை டிஃபெண்ட் பண்ணுகிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நாட்கள் அங்கே தங்கியிருந்தார்கள். ஆனால் யுத்தம் நடைபெறவில்லை. பிறகு அவர்கள் மதீனாவுக்கு திரும்பி விடுகிறார்கள். பொதுவாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணங்கள் போனால் வந்து மஸ்ஜிதிலே இரண்டு ரக்கா தொழுது விட்டு உட்கார்ந்து மக்களோடு உரையாடி விட்டுத்தான் வீட்டுக்கு போவார்கள். அந்த அடிப்படையில் தபூக் முடிந்து தபூக்கிலிருந்து திரும்பி வந்தவர்கள் மஸ்ஜிதிலே உட்கார்ந்திருக்கிறார்கள்.
ஒவ்வொருவராக போய் யுத்தத்தில் பேர் கொடுத்து விட்டு போகாமல் இருந்தவர்கள் ஒவ்வொருவராக போய் பொய்களை சொல்லி அவர்கள் தங்களுக்கான ஒரு நியாயத்தை உருவாக்கி திரும்பி வந்து விடுகிறார்கள். இப்போது கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனதில் பல குழப்பங்கள், தடுமாற்றங்கள், யோசனைகள், பொய் சொல்வதா உண்மை சொல்வதா என்று யோசித்துக் கொண்டிருந்தவர் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போகிறார். போய் சலாம் சொல்லுகிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லி அவரை வரவேற்று உட்கார வைத்தார்கள். அப்படி வரவேற்கும் போதே கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவதானிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிரிப்பு ஒரு கோபத்தோடுள்ள ஒரு சிரிப்பாக காணப்பட்டது. கேட்டார்கள், கஅபே, உன்னுடைய முதுகை நீ அல்லாஹுக்காக விற்கவில்லையா என்று கேட்டார்கள். அதாவது ஒவ்வொரு முஃமினும் தன்னை அல்லாஹுக்காக விற்றிருக்கிறார், சுவர்க்கத்தை பரிசாக பெறுவதற்காக தன்னை விற்றிருக்கிறார். அந்த செய்தியை நினைவுபடுத்தி கேட்டபோது ஏன் நீ கலந்து கொள்ளவில்லை என்று விசாரிக்கிறார்கள். அதற்கு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதரே, எனக்கு நல்ல முறையில் பேசி என்னை நியாயப்படுத்தக்கூடிய டேலண்ட் என்னிடம் இருக்கிறது, பொய் சொல்லலாம். எனக்கு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணினார்கள். ஆனால் நீங்கள் வந்து விட்டீர்கள் என்கிற தகவல் எனக்கு கிடைத்ததும் நான் உங்களிடம் பொய் சொல்வதில்லை என்று முடிவெடுத்து விட்டேன். உண்மையிலே அல்லாஹுடைய தூதரே, தபூக்கிலே நான் கலந்து கொள்வதற்கு தவறியமைக்கான நியாயமான காரணங்கள் எதுவும் என்னிடம் இல்லை என்று சொன்னார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் நீண்ட நேரம் அவரோடு பேசவில்லை. அப்படியானால் நீ செல், உன்னுடைய விஷயத்தில் அல்லாஹுடைய தீர்ப்பு வரட்டும் என்று சொன்னார்கள். சொல்லி அனுப்பிவிட்டு பிறகு சஹாபாக்களை அழைத்து சொன்னார்கள், நீங்கள் யாரும் கஅபோடு பேசக்கூடாது என்று சொன்னார்கள். கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த தவறுக்காக கொடுக்கப்படக்கூடிய ஒரு பனிஷ்மெண்ட், நீங்கள் யாரும் கஅபோடு பேசக்கூடாது என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் யாரும் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு பேசுவதை நிறுத்திவிட்டார்கள். இருந்தாலும் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் சொல்லக்கூடிய இந்த சம்பவம் புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய சம்பவம், கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற சம்பவம். கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், முராரா இப்னு ரபியும் ஹிலால் இப்னு உமையாவும் ரலியல்லாஹு அன்ஹுமா இரண்டு பேருக்கும் இதே தீர்ப்பு தான் கொடுக்கப்பட்டது. அவர்கள் கவலையோடு வீட்டில் போய் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார்கள். நானோ வீட்டில் போய் அப்படி முடங்கி இருக்காமல் மஸ்ஜிதுக்கு வந்தேன், சந்தைக்கு சென்றேன், மக்கள் நடமாடக்கூடிய இடங்களுக்கெல்லாம் போய் வந்தேன். அங்கெல்லாம் போய் அவர்களுக்கு சலாம் சொல்லுவேன், யாரும் பதில் சொல்ல மாட்டார்கள். அவர்களை பார்த்து சிரிப்பேன், சிரிப்பு அவர்களிடமிருந்து வரமாட்டாது. அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் போய் உட்காருவேன். அவர்கள் தொழுவிப்பதற்காக வந்தால் அவர்களுடைய முகத்தை பார்ப்பேன், சலாம் சொல்லுவேன், அவர்களுடைய உதட்டை அவதானிப்பேன், வாய்க்குள்ளாவது பதில் சொல்லுகிறார்களா என்று பார்ப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அவாய்ட் பண்ணி கொண்டே இருந்தார்கள். இப்படி நாட்கள் கடந்து கொண்டே போகின்றன. இப்படி இருக்கிற போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தி அனுப்புகிறார்கள், மனைவியை விட்டு பிரிந்திருக்குமாறு. அப்போ வந்த மனிதரிடம், வந்த அந்த ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதுவரிடம் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், மனைவியை பிரிந்திருப்பது என்றால் தலாக் சொல்ல சொல்கிறார்களா அல்லது தற்காலிகமாக பிரிந்திருக்க சொல்கிறார்களா என்று. வந்தவர் சொன்னார், இல்லை, தற்காலிகமாக பிரிந்திருக்க சொல்கிறார்கள். இதே செய்திதான் மற்ற இரண்டு பேருக்கும் போயிருக்கிறது. அதிலே ஹிலால் இப்னு உமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி அல்லாஹுடைய தூதரிடத்தில் வந்து தன்னுடைய கணவனுக்காக பேசி, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய கணவன் ஒரு வயோதிகர், தன்னுடைய காரியங்களை தனியே செய்து கொள்ள முடியாத ஒருவர், எனவே அவருக்கு நான் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டபோது அதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டது. இந்த இந்த சம்பவத்தை வைத்து சிலர் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து சொல்கிறார்கள், நீயும் அல்லாஹுடைய தூதரிடம் போய் உன்னுடைய மனைவியை வைத்துக் கொள்வதற்கான அனுமதியை கேட்கலாமே என்று கேட்டபோது கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஹிலால் இப்னு உமையா வயோதிபர், நானோ வாலிபன். அதே நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் நான் அப்படி ஒரு ரிக்வஸ்டை முன்வைத்தால் என்ன பதில் தருவார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை, எனவே நான் அதை கேட்க விரும்பவும் இல்லை என்று சொன்னார். இப்படி இருக்கிற போது ஒரு நாள் அங்குள்ள சந்தையிலே, மதீனாவில் உள்ள சந்தையிலே வியாபாரம் செய்வதற்காக கஸ்ஸான் என்கிற பிரதேசத்திலிருந்து மக்கள் வருகிறார்கள். அதிலே ஒருவர் என்னை பற்றி விசாரித்தார். விசாரித்ததும் நான் தான் என்பதை அவர் அடையாளம் கண்டு கொண்டதும் என்னிடம் வந்து ஒரு கடிதத்தை கொடுத்தார். அந்த கடிதத்திலே கஸ்ஸான் பிரதேச கிறிஸ்தவ ஆட்சியாளர் எனக்கு எழுதியிருந்தார், காபே, உன்னுடைய தோழர் உன்னை கைவிட்டதாகவும் உன்னை ஒதுக்கி உன்னோடு தொடர்புகள் இல்லாமல் இருப்பதாகவும் நான் அறிகிறேன். நீ ஏன் சிரமப்பட வேண்டும்? அல்லாஹுடைய பூமி விசாலமானது, நீ எங்களிடம் வந்துவிடு என்று அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கடிதத்தை படித்து அடுத்த ஒரு சோதனை என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு அந்த கடிதத்தை கொண்டு போய் வீட்டிலே அடுப்பிலே போட்டு எரித்தார் என்பதை கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இவ்வாறு ஐம்பது நாட்கள் கடந்து விட்டன. கொஞ்சம் நம்ம நன்றாக இந்த சம்பவத்தை கிரகித்துக் கொள்ள வேண்டும். ஐம்பது நாட்கள் அல்லாஹுடைய தூதர் பேசுவதில்லை, சஹாபாக்கள் யாரும் பேசுவதில்லை, சலாம் சொன்னால் கூட பதில் சொல்வதில்லை. மனைவியும் அவரை விட்டு தாயினுடைய வீட்டுக்கு போய்விட்டார்கள். தனிமைப்படுத்தப்பட்ட நிலையிலே இவர் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் ஐம்பதாவது நாள் ஃபஜ்ர் தொழுது விட்டு இவர் தன்னுடைய ஒரு வீட்டிலே போய் முற்றத்திலே வாசலிலே இருக்கிற போது ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதருடைய புறத்திலிருந்து வருகிறார். சஹாபி வந்தவர் மகிழ்ச்சியோடு சத்தமிட்டு சொல்லிக் கொண்டு வருகிறார், கஅபே, உங்களுக்கு நன்மாராயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் சொல்ல சொன்னார்கள், உன்னை அழைத்து வரச் சொன்னார்கள் என்றதும் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மகிழ்ச்சி பிரவாகத்தில் சுஜூதிலே விழுந்து அல்லாஹுக்கு சுக்குர் செய்தார்கள். சுக்குர் செய்துவிட்டு தன்னுடைய ஆடையை கழட்டி அந்த செய்தி சொன்னவருக்கு அன்பளிப்பாக கொடுத்துவிட்டு அல்லாஹுடைய தூதரிடம் போவதற்காக இன்னும் ஒருவரிடம் போய் ஒரு ஆடை இரவலாக வாங்கி அணிந்து கொண்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போன போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கஅபே, உன்னுடைய தாய் உன்னை பெற்ற நாட்களிலேயே இன்றைய நாள் என்பது உனக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாள் என்று சொன்னார்கள். அப்ஷிர் பிஹைரி யௌமின் மர்ர அலைக்க முந்து வலதக்க உம்முக், உன்னுடைய தாய் பெற்ற நாளிலிருந்து இன்றைய நாளை போல ஒரு சிறந்த நாள் உனக்கு கிடையாது என்று சொன்னார்கள். இந்த செய்தியை கேட்ட கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மகிழ்ச்சியின் உச்சகட்டத்திலே தன்னுடைய தௌபாவை அல்லாஹ் அங்கீகரித்த அந்த ஆனந்தத்தில் அல்லாஹுடைய தூதரிடம் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இது உங்களுடைய தரப்பிலிருந்து தரப்படுகிற மன்னிப்பா அல்லது அல்லாஹுடைய புறத்திலிருந்து கிடைக்கிற மன்னிப்பா என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது அல்லாஹுடைய புறத்திலிருந்து உனக்கு கிடைக்கிற மன்னிப்பு என்று சொன்னார்கள். அங்கிருந்த அத்தனை சஹாபாக்களும் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சலாம் சொல்லி கட்டி அணைத்து ஆனந்த கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி அந்த இடத்திலே இடம்பெற்றதை கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டி சொல்லி காட்டுகிறார்கள்.